அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் 5 கிரகநிலைகள் ஒரே இடத்தில். எனவே உங்களது விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் மற்ற ராசிக்காரர்களை விட என் 12 ராசிகளில் முதன்மையான பலனை பெறப்போகும் ராசியாக கும்பராசி அமைந்திருக்கிறது. ஏழரை சனி காலகட்டத்தில் இறுதி தருவாயில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை 5 கிரகநிலைகள் ஒன்றிணைந்து லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக டிசம்பர் 19ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் மிகவும் சிறப்பாக உறுதியாகவே அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக 5 கிரகநிலைகள் லாபஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த தருணம் என்பது சிறப்பான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய 5 கிரகநிலைகளும் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய 5இல் அமர்ந்து குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்க்க போகிறார். எனவே கும்பராசிக்காரர்களுக்கு 5 கிரகநிலைகளின் மீது குருவின் பார்வை பதிவதால் அமோகமான நன்மை உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ஜென்மராசிக்கு குருவின் சுப பார்வையும் கிடைக்க போகிறது. குறிப்பாக புத ஆதித்ய யோகம், சுக்கிர மங்கள யோகம், குரு சுக்கிர மங்கள யோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் கும்பராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் உறுதியாகவே உங்களது விதிமாறும் அற்புதமான நேரமாக இந்த தருணம் அமைந்திருப்பதால் சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக அமையக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக நிச்சயமாக இந்த வேலை அமைய போகிறது. ஏனென்றால் சூரியனும் சந்திரனும் இணைந்து லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் 19ஆம் தேதி அமாவாசை தினத்தை உருவாக்குகின்றன. அமாவாசை தினத்தில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் அதிகமாக சந்திக்கும் கும்பராசிக்காரர்கள் உறுதியாகவே தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்வதால் பித்ரு தோஷம், பித்ரு கர்மா உள்ளிட்ட பல பாதிப்புகள் விலகி உங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாத பல பிரச்சனைகளிலிருந்து முற்றிலுமாக வெளிவருவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்றவை முற்றிலுமாக விலகும். அதோடு மட்டுமல்லாது அதை தொடர்ந்து சந்திரன் மிக வலுவாக வளர்பிறை சந்திரனாக வலம் வரப் போகிறார். எனவே பல காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் போன்ற அனைத்துமே விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்திற்கும் நல்ல தீர்வு கிடைக்கும் ஒரு அற்புதமான வேலையாக சந்திரன் மாற்றிக் கொடுக்கிறார். அதே போன்று உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வாரம் முழுவதும் மட்டுமல்லாது இன்னும் சில வாரங்களுக்கு லாபஸ்தானத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். எனவே அலைச்சல் சிரமம் குறையும், லாபம் உயரும் தருணமாகவும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வருவதோடு நல்ல மாற்றமும் முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக அமைவதற்கான சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும் என்பதை திட்டவட்டமாக உஷ்ண கிரகமான சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை முழுமையாக வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய கலைத்துறை மற்றும் அரசியல் துறையிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையில வளர்ச்சிக்கான பாதையில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் சுக்கிரனின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கப் போகிறது. வித்யாகரகரான புதனும் தர்மத்திலிருந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறார். எனவே திடீரென பல நல்ல வாய்ப்புகள் உண்டு. உயர்கல்வி ரீதியான நல்ல சந்தர்ப்பங்கள் அமைய போகிறது. பெரிய அளவில் காரிய தடையின்றி பல காரியங்களை எளிதில் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மங்களகாரகரான செவ்வாய் லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். மிக விரைவில் அவர் உச்சமும் பெறப்போகிறார். எனவே நினைப்பதை விட இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு மங்களகாரகனின் அமைப்பால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைப்பதை விட மிகப்பெரிய அளவிலான சிக்கல் என்று நினைத்த பல காரியங்களை விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் ஒரு தருணமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது ஆடை ஆபரண சேர்க்கைக்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. ஆபரணத்தின் விலை விண்ணை முட்டக்கூடிய அளவிற்கு உயர்ந்தாலும் கூட வாங்கக்கூடிய அளவிற்கு வருமானம் உயரும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி 5 கிரக நிலைகளின் அமைப்பு இருக்க குரு பகவான் 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து லாபஸ்தான பார்வையால் இந்த 5 கிரக நிலைகளையும் வலுப்படுத்துவதால் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான சந்தர்ப்பத்தை குரு பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். பொதுவாகவே குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தை அலங்கரிப்பது லாபாதிபதியும் லாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் 5இல் இருப்பது பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது பெரிய அளவிலான சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட பல சிரமங்களுக்கு இந்த தருணத்தில் நல்ல தீர்வு கிடைப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும் அற்புதமான வேலையாக மாற்றிக் கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவரது பார்வையால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் லாபத்தை உயர்த்தும் தருணமாகவும் மாற்றிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் பல்வேறு வகையில குடும்ப உறவுகள் மேம்படும் தருணமாக பார்க்கப்படுகிறது. தந்தை வழி உறவுகளில் இருக்கக்கூடிய மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை பிறக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது. பல்வேறு வகையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், சிரமங்களுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக இந்த தருணத்தில் உண்டு. இதுவரை பல காரிய தடைகளை அதிகமாக சந்தித்து வந்த சூழலில் தற்போது காரிய தடைகளை முழுமையாக விலக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கும் ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஏழரை சனியின் இறுதி தருவாயில் பல நல்ல மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. கேட்ட இடத்தில் சலுகைகள் கிடைக்கும். வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் தடைதாமதமின்றி சிக்கல் சிரமமின்றி உறுதியாகவே எளிதில் அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. ராசியின் அதிபதியான சனி பகவானை பொறுத்தவரைக்கும் தனஸ்தானத்தில் பாதசனியாக அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் ஏழரை சனி காலகட்டத்தில் இறுதி தருவாயில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல சிரமங்களும் சிக்கல்களும் உறுதியாக விலகும். முதல் 5 ஆண்டுகளில் இழந்த சொத்துக்களை மீட்கக்கூடிய வகையிலும் பணவரவை மீண்டும் பெறக்கூடிய வகையிலும் நல்ல பல மாற்றங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. பல சுபகாரியங்கள் நீங்கள் நினைப்பதை விட விரைவாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. எதை செய்தாலும் யோசித்து செய்யக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி மீது வெற்றி வரும் தருணமாக உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகள் அமைய போகிறது. அனுபவஸ்தர்களின் ஆதரவு உங்களுடைய வளர்ச்சிக்கு அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகர்த்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சிக்கல்களும் சிரமங்களும் உறுதியாகவே கட்டுக்குள் வரும் என்பதை ராசியின் அதிபதியான சனி பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் திருக்கணிதத்தின்படி குடும்பஸ்தானத்திலும் பாக்கிய பஞ்சாகமத்தின்படி மிக வலுவாக ஜென்மராசியில் ஆட்சி பலம் பெற்று இறுதி தருவாயிலும் இருக்கிறார். எனவே எப்படி பார்த்தாலும் ஏழரை சனி காலகட்டத்தில் மிக வலுவாக பாதிக்கு மேல் முக்கால்வாசி தூரத்தை கடந்த சூழலில் இனி நல்ல மாற்றத்திற்கான வழியும் வாய்ப்புகளும் விரைவாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக வலுவாக ஜென்மராசியில் ராகுவும் சப்தமத்தில் கேதுவும் வலம் வருகின்றன. நிழல் கிரகமான ராகு கேது சற்று சாதகமற்ற சூழலில் இருந்தாலும் கூட மிக பெரிய அளவில் சாதகமற்ற சூழலில் இல்லை என்பதால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் பல அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்பும் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் உண்டு. ஏனென்றால் பின்னோக்கி நகர்ந்து கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவில் பங்கு வகிக்கக்கூடிய மிக முக்கியமான பணியை ராகு கேது செய்கின்றன. எனவே உறுதியாகவே நல்ல மாற்றத்தை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எண்ணி 3 நாளில் உங்களது விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று நவகிரக சன்னதி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே தடையில்லாமல் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.